கர்ணன் தர்மம் செய்யக்கூடியவன். எல்லா வகையிலும் கர்ணனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். கர்ணனை பற்றி நாம் கூறிக்கொண்டே இருக்கலாம். கர்ணனுக்கு தன்னுடைய தாயை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை. தன்னுடைய தாய் இன்னும் உயிரோடு இருக்கிறாளா, தன்னுடைய தாயை எப்படி இருப்பாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாய் என்ன செய்கிறா, கர்ணனை ஆற்றிலே விடுகின்ற பொழுது ஒரு வஸ்திரம், ஒரு போர்வை போன்ற ஒரு வஸ்திரத்தில் சுருட்டி அந்த குழந்தையை வைக்கிறார். அந்த போர்வையை எடுத்து யார் போத்தி கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய உடல்நிலை சீராக இருக்கும். தாயாக இல்லை என்றால் அது உஷ்ணத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு தகுதி உடைய ஒரு போர்வை. அதை பத்திரமாக வைத்திருக்கிறார் கர்ணன். தன்னை, தன்னுடைய அன்னையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அங்க நிறைய பேர் வர்றாங்க. கர்ணன் அதாவது அந்த காலத்திலும் ஒரு சில பொய் சொல்லக்கூடிய வல்லவரும் இருந்திருக்கிறார்கள். அவர்களிடத்தெல்லாம் இதை கையில் கொடுக்கிறார். அவர்களால் அதை கையில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் அங்கே சென்று அந்த துணியை வாங்குவதற்கே மக்கள் பயப்படுகிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது குந்தி தேவி ஒரு நாள் கர்ணனை சந்திப்பதற்கு செல்லுகிறார். சென்று, நீதான் என்னுடைய தாய் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? நான் உனக்கு கொடுத்த அந்த போர்வை சால்வே எனக்கு கொடு, அதை நான் உடுத்தி உன்னை வாழ்த்துகிறேன். அதை வாங்கி அந்த குந்தி தேவி கையில் வைத்துக் கொள்கிறாள். அவளுக்கு எந்த மாறுதலும் தெரியவில்லை. அன்னையே என்று காலில் விழுகிறான் கர்ணன். அன்னையினுடைய அன்பிற்காக ஏங்கிய கர்ணன் பாண்டவர்களை எதிர்த்து அம்பு தொடுக்கக்கூடாது அப்படின்னு குந்தி தேவி ஒரு கட்டளை வைக்கிறார். ஒரு அன்பு கட்டளை. அன்பு அன்னையாக வந்து கடைசியில் குந்தியினுடைய மகனாக கர்ணன் தன்னுடைய வாழ்நாளை முடிக்கிறார். கர்ணனுக்காக கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய அருளாசியை வழங்கி கர்ணன் சொர்க்கத்துக்கு செல்லுகிறார். கர்ணனை போல் நம்மால் முடியவில்லை என்றாலும் அந்த தானங்களில் சிறந்த அன்னதானத்தையாவது செய்து இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.